அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். இன்று உருவாகிறது புயல் சின்னம். தமிழகத்தில் 4 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் சனிக்கிழமை நவம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னம் உருவாக வாய்ப்புள்ளது. இது தமிழகம் நோக்கி நகரும் பட்சத்தில் வரும் நவம்பர் 25 முதல் நவம்பர் 28 வரை மாநிலத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரம், ஜார்க்கண்டில் யார் ஆட்சி? இன்று வாக்கு எண்ணிக்கை. மகாராஷ்டிரம் மற்றும் ஜார்க்கண்ட் பேரவைத் தேர்தல்களில் பதிவான வாக்குகள் சனிக்கிழமை நவம்பர் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. மகாராஷ்டிரத்தில் பாஜக, சிவசேனை, ஷிண்டே, தேசியவாத காங்கிரஸ், அஜித் பவார் கட்சிகளின் மகாயுதி கூட்டணி ஆட்சியும், ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் இண்டி கூட்டணி ஆட்சியும் நடைபெறுகிறது. இது இரு மாநிலங்களிலும் பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக பெரும்பாலான வாக்கு கணிப்புகள் கூறியுள்ள நிலையில் தேர்தல் முடிவுகள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளன. பலத்த பாதுகாப்புடன் காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்படுகிறது. மகாராஷ்டிரத்தில் மொத்தமுள்ள 285 தொகுதிகளுக்கு கடந்த நவம்பர் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்தம் 9.70 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்ற இத்தேர்தலில் 66.05% வாக்குகள் பதிவாகின. கடந்த 1995 பேரவைத் தேர்தலுக்கு பிறகு அதிகபட்ச வாக்குப்பதிவு இதுவாகும். ஆளும் மகா யுத்தி கூட்டணியில் பாஜக 149, முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை 81, துணை முதல்வர் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 59 தொகுதிகளில் போட்டியிட்டன. எதிர்க்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் காங்கிரஸ் 101, சிவசேனை உத்தவ் தாக்கரே 95, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் 86 தொகுதிகளில் களம் கண்டன. இது தவிர பகுஜன் சமாஜ் கட்சி 237 தொகுதிகளில் போட்டியிட்டது. வயநாட்டில் வெல்லப்போவது யார் என்று இடைத்தேர்தல் முடிவுகள். கேரள மாநிலம் வயநாடு உள்பட 2 மக்களவை தொகுதிகள் மற்றும் 13 மாநிலங்களில் அடங்கிய 48 பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தல்களின் வாக்கு எண்ணிக்கை சனிக்கிழமை நவம்பர் 23 நடைபெறவுள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி முதல் முறையாக போட்டியிட்ட தேர்தல் என்பதால் வயநாடு தொகுதி இடைத்தேர்தல் முடிவு எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் ராய்பரேலி மற்றும் வயநாடு ஆகிய இரு மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட்ட ராகுல் காந்தி இரண்டிலும் வெற்றி பெற்றார். வயநாடு தொகுதியில் 3.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தனது குடும்பத்தின் கோட்டையான ராய்பரேலி தொகுதியை தக்க வைத்தார். வயநாடு தொகுதி எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்ததால் அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. காங்கிரசின் செல்வாக்கு மிக்க வயநாடு தொகுதியை தக்க வைக்கும் நோக்கில் ராகுலின் சகோதரியும் கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தியை அக்கட்சி களமிறக்கியது. ஆளும் இடதுசாரி கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சத்யன் மொகேரி, பாஜகவின் நவ்யா ஹரிதாஸ் உள்பட 16 வேட்பாளர்கள் போட்டியிட்ட இத்தொகுதியில் கடந்த நவம்பர் 13ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அன்றைய தினம் ராஜஸ்தானில் 7, மேற்கு வங்கத்தில் 6, அஸ்ஸாமில் 5, பீகாரில் 4, கர்நாடகத்தில் 3, மத்திய பிரதேசம் சிக்கிமில் தலா 2, கேரளம், சத்தீஸ்கர், மேகாலயம், குஜராத்தில் தலா ஒரு தொகுதி என 33 பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. மகாராஷ்டிரத்தில் உள்ள நாந்தேட் மக்களவை தொகுதிக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 9, பஞ்சாபில் 4, உத்தரகண்ட் மற்றும் கேரளத்தில் தலா ஒரு தொகுதி என 15 பேரவை தொகுதிகளுக்கும் கடந்த நவம்பர் 20ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தல்களில் பதிவான வாக்குகள் சனிக்கிழமை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.